சமீபத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் விஷால், எஸ். ஜே. சூர்யா நடிப்பில் வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படம் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று இப்படம் நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. வளர்ந்து வரும் இயக்குனரான ஆதிக் ரவிச்சந்திரன், பிரபல நடிகர் பிரபுவின் மகளான ஐஸ்வர்யாவுக்கு திருமணம் நடைபெற்று முடிந்தது. இந்த திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற் நடைபெற்றதையடுத்து ஏராளமான திரைப்பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியில் நடிகர் Legends Saravanan கலந்து கொண்டு மேலும் அவர் தனது சமூக வலைதளத்தில் என்றென்றும் நம் நினைவில் வாழும் சிவாஜி கணேசன் அவர்களின் இல்ல திருமண விழாவில் உங்களில் ஒருவனாக நான் கலந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பிரபு அவர்களின் அன்பு மகள் திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியதுடன் உங்கள் அனைவரையும் வாழ்த்தும்படி ஆசிகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார். என்றென்றும் நம் நினைவில் வாழும் நடிகர் திலகம் பத்மஸ்ரீ பத்மபூஷன் செவிலியர் டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.